ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன், நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அது எப்படிங்க என்னை பார்த்து அவர் இப்படி ஒரு கேள்வி கேட்டார்? யார் கேட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? வேறு யாருங்க, என் வீட்டுக்காரர் தான். என்னை பார்த்து மூளை இருக்கான்னு கேட்டாருங்க. அதுக்கு நான் சொன்னேன், ஏங்க மூளை இல்லாமல் எப்படிங்க இருக்க முடியும் அப்படின்னு. உனக்கு மூளை இருந்து என்ன பிரயோஜனம், ஒரு அறிவும் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்கிறாருங்க. அதுக்கு நான் சொன்னேன், ஏங்க ஒருத்தர் அறிவாளியாக இருந்தாலும் முட்டாளாக இருந்தாலும் அவங்களோட மூளையினால் அவ்வளோ யூசஸ் இருக்குது. அவ்வளோ யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம இனிமேல் யாரையுமே முட்டாள்னு சொல்லி கேலி பண்ண மாட்டோம், கிண்டல் பண்ண மாட்டோம். உடனே அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஆ ஆரம்பிச்சிட்டியா, இப்போ என்ன தான் சொல்ல வர அப்படின்னாரு. ஆமாங்க, நம்ம மூளையில் அவ்வளோ யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, அவ்வளோ யூசஸ் இருக்குது. நம்ம இதை தெரிஞ்சுக்கிட்டாவே யாரையுமே இனிமேல் முட்டாள்னே சொல்லவே மாட்டோம். என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? வாங்க, நம்ம மூளை நமக்கு அவ்வளோ முக்கியம். மூளையை நம்ம அவ்வளோ பத்திரமா நம்ம மூளையை பாதுகாத்துக்கணுங்க. ஆமாங்க, நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம மூளை 3 மடங்கு வளருங்க. அதே 20 வயசை தொட்ட உடனே ஒவ்வொரு வருஷத்துக்கும் 1 கிராம் நம்ம மூளை குறைய ஆரம்பிக்குமாங்க. இருக்கிற வயசு அனுபவத்தை வச்சு, பார்த்த அனுபவத்தை வச்சு, பட்ட அனுபவத்தை வச்சு தான் நம்மளோட மூளையோட அறிவு வேலை செய்யணும். இன்னும் என்னென்னா, நம்ம உடம்புல 50ல் ஒரு பார்ட் மூளை தான். அதில் 5ல் ஒரு பகுதி ஆக்சிஜன் சப்ளையை மூளையே எடுத்துக்குமா. நம்ம மூளைக்கு 10 நிமிஷம் ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்னவா தெரியுமா, சொத்துன்னு மயக்கம் போட்டுருவோம். அதனால தான் நம்ம மூளைக்கு தேவையான 3 விஷயம் என்னென்னா, ஆக்சிஜன் சப்ளை, தண்ணி, தூக்கம், சரியான தூக்கம். இது மூணும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னொன்று ஒன்று என்ன தெரியுங்களா, சைனாவில் ஒரு ஸ்கூல்லையோ இல்லை ஒரு ஒர்க்கிங் பிளேஸ்லையோ யாராவது வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணாங்களா, இல்லை கொட்டாவி விட்டுட்டு இருந்தாங்கன்னா, தூக்கம் இல்லாமல் இருந்தாங்கன்னா, அவங்கள 1 hour போய் தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க, ஃபர்தராக எல்லாம் கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. ஆனால் நம்ம நாட்டில் அந்த மாதிரி இல்லைங்க. அதனால தான் மூளையை அவ்வளோ நம்ம பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம மூளையோட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னென்னா, நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணவங்களையும் தூக்கத்தில் வந்து விழறவங்களையும் பார்த்துருக்கீங்களா? இவங்க 2 பேருமே ஏன் பாடி பேலன்ஸ் இல்லாமல் தடுமாறி விழறாங்க அப்படின்னா, அவங்களோட சிறுமூளை, ஐ மீன் செரிபெல்லம் வந்து அஃபெக்ட் ஆகிறனால தான். எஸ்பெஷலி ட்ரிங்க்ஸ் பண்ணவங்க, ட்ரிங்க்கில் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குல்ல, அது சிறுமூளையை டிஸ்டர்ப் பண்ணும். ஆக்சுவலி சிறுமூளையோட வேலை என்னென்னா, நம்ம பாடி பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதும், நம்ம வந்து வாய் பேசுகிறது, தெளிவாக பேசணும் பாருங்கள், அதை கண்ட்ரோல் பண்ணுறதான். ட்ரிங்க்ஸ் பண்ணவங்களோட இதில் ட்ரிங்க்ஸில் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கனால தான் நம்மளோட சிறுமூளையை டிஸ்டர்ப் பண்ணிடுது. ஸோ அதனால தான் அவங்க பாடி பேலன்ஸ் இல்லாமல் தடுமாறி வர்றதும் பேசுகிறதும். ஓகேங்களா? இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நம்ம கம்ப்யூட்ரு கால்குலேட்டர் ஒரு சம்ஸை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போடுமோ அதை விட ஃபாஸ்ட்டாக நம்மளால் போட முடியுமாமாங்க. இதுவும் நான் சொல்லைங்க, ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம லெஃப்ட் ஹேண்டராக அதிகமாக இருந்தோம்னா நம்மளோட ரைட் ஹேண்ட் மூளை தான், ரைட் சைடு மூளை தான் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களா இருப்போமா. இதே நம்ம ரைட் ஹேண்டராக இருந்தால் நம்மளோட லெஃப்ட் சைடு மூளையை அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களா இருப்போமா. ஸோ இதிலேருந்து நம்ம மூளை எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதில் எவ்வளோ யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்ல. இனிமேல் நம்ம யாரையுமே முட்டாள்னு சொல்ல முடியாதுங்க. ஆமாங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, tata, bye bye. வாழ்க்கை வாழ்வதற்கே.